கன்னியாகுமரி மக்களவை தொகுதி தேசிய கட்சிகளின் கோட்டையாகவே உள்ளது. அதிகம் படித்தவர்கள் வசிக்கும் இம்மாவட்டத்து மக்கள் தேர்தல் என்றால் மத அடிப்படையில் வாக்களிப்பார்கள் என்ற பிம்பம் உள்ளது. தற்போது நாடாளுமன்ற தேர்தல் வருவதால் வழக்கம் போல கன்னியாகுமரி தொகுதியில் தேர்தல் களம் அனலாக பறக்கிறது. இந்த எம்பி தொகுதியில் கன்னியாகுமரி, நாகர்கோவில், குளச்சல், பத்மநாபபுரம், விளவங்கோடு, கிள்ளியூர் ஆகிய சட்டமன்ற தொகுதிகள் அடங்கியுள்ளன. கன்னியாகுமரி மக்களவை தொகுதியாக மாற்றம் பெற்ற பின்னர் திமுக ஒரு முறையும், காங்கிரஸ் ஒரு முறையும், பாஜக ஒரு முறையும் வெற்றி பெற்றுள்ளன. கன்னியாகுமரி மக்களவை தொகுதியில் மொத்த வாக்காளர்கள் 15,47,378 பேராகும். பெண்கள் 7,74,619 பேரும், ஆண்கள் 7,72,623 பேரும் உள்ளனர். இந்த தொகுதியில் பெரும்பான்மையாக நாடார் சமூகம் சுமார் 60% உள்ளது. இதேபோல் சைவ vellalar, மீனவர் சமூகங்களும் கணிசமாக உள்ளன. கடந்த 2014 மக்களவைத் தேர்தலில் கன்னியாகுமரியிலிருந்து பாஜக சார்பாக எம்பியாக வென்றவர் Pon Radhakrishnan. அதன்பின் 2019 மக்களவைத் தேர்தலில் மறைந்த காங்கிரஸ் எம்பி வசந்தகுமாரை எதிர்த்து போட்டியிட்டு பொன்னார் தோல்வியடைந்தார். அதன்பின் 2021 சட்டசபை தேர்தலுடன் இத்தொகுதியில் நடந்த மக்களவை இடைத்தேர்தலில் மறைந்த வசந்தகுமாரின் மகன் vijayvasanth இதே தொகுதியில் போட்டியிட்டார். அப்போதும் அவரை எதிர்த்து போட்டியிட்ட Pon Radhakrishnan கிட்டத்தட்ட 1.40 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் தோல்வியடைந்தார். இம்முறையும் காங்கிரஸ் வேட்பாளராக vijayvasanth போட்டியிட ஆயத்தமாகிறார். அவரை எதிர்த்து பாஜக வேட்பாளராக மீண்டும் Pon Radhakrishnan போட்டியிட உள்ளதாக கூறப்படுகிறது. இந்த சூழலில் விளவங்கோடு சட்டமன்ற காங்கிரஸ் உறுப்பினராக இருந்த vijayadharani பாஜகவில் திடீரென சேர்ந்துள்ளார். அந்த சட்டமன்ற தொகுதியில் 3 முறை காங்கிரஸ் வேட்பாளராக போட்டியிட்டு வென்ற vijayadharani தனக்கு tamilnadu காங்கிரஸ் கமிட்டி தலைவர் பதவி வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தார். அதை யாரும் பொருட்டாகவே மதிக்கவில்லை. அடுத்து 3 முறை எம்எல்ஏவாக இருக்கும் தனக்கு கன்னியாகுமரி மக்களவை தொகுதியில் போட்டியிட வாய்ப்பு வழங்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தார். அதுவும் ஏற்கப்படவில்லை. இந்நிலையில் மாநில காங்கிரஸ் தலைவராக செல்வ பெருந்தகை நியமிக்கப்பட்டார். தமது எண்ணம் ஈடேறாத நிலையில் எதிர்முகாமுக்கு தூதுவிட்டார். அவரது சிக்னலை ஏற்றுக்கொண்ட பாஜக அவரை கட்சியில் சேர்த்து கொண்டது. தமிழக பாஜக தலைவர்கள் முன்னிலையில் பாஜகவில் சேரமாட்டேன், டெல்லியில் உள்ள பாஜக தலைமை அலுவலகத்தில்தான் கட்சியில் சேருவேன் என்று பிடிவாதமாக கூறி பாஜகவில் vijayadharani சேர்ந்துவிட்டார்.
இந்த நிகழ்ச்சியில் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை, மூத்த தலைவர் பொன்னார் கலந்து கொள்ளவில்லை. இந்த விவகாரத்தில் இவர்கள் இருவரும் அதிருப்தியுடன் உள்ளனர். அதே நேரத்தில் மாநில தலைவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் தேசிய தொடர்பு வைத்திருந்தால்தான் பாஜகவில் வசதி என்று நினைத்துக் கொண்டிருக்கும் vijayadharani தனக்கு கன்னியாகுமரி எம்பி தொகுதியில் போட்டியிட சீட் வேண்டும் அல்லது மாநிலங்களவை உறுப்பினர் பதவி வேண்டும் என்ற டிமாண்டுகளை பாஜக தேசிய தலைவர்களிடம் தெரிவித்துள்ளார். அவர்களும் கோரிக்கைகளை பரிசீலிப்பதாக உறுதியளித்துள்ளனர். கன்னியாகுமரி எம்பி தொகுதியில் இம்முறை பாஜக வேட்பாளராக பொன்னார் போட்டியிடுவார் என்று எதிர்பார்க்கப்படும் நிலையில் விஜயதரணியின் பெயர் அடிபடுவது புதிய திருப்பத்தை ஏற்படுத்தியுள்ளது. பொன்னாருக்கு உரிய மரியாதையை அளிக்க பாஜக மேலிடம் தவறிவிட்டதா என்ற அதிருப்தியும் உள்ளூர் பாஜகவில் நிலவுகிறது. ஆனால் குமரி மாவட்ட காங்கிரசோ vijayadharani வெளியேறியதை வெடி வெடித்து கொண்டாடி வருகின்றனர். 15 வருஷமாக விளவங்கோட்டை பிடித்திருந்த தொந்தரவு நீங்கியது என்று விமர்சித்து வருகின்றனர். தொகுதியின் சிட்டிங் எம்பியான விஜய் வசந்தும் விஜயதரணியை கடுமையாக சாடியுள்ளார். அவர் பதிவிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில் vijayadharani மாற்றுக் கட்சியில் இணைந்தது அவரை 3 முறை சட்டமன்ற உறுப்பினராக்கி அழகு பார்த்த விளவங்கோடு தொகுதி மக்களுக்கும் காங்கிரஸ் கட்சிக்கும் செய்த மிகப்பெரிய துரோகம் என்று குற்றம் சாட்டியுள்ளார். தொகுதி மக்கள் அவரை ஒருபோதும் மன்னிக்க மாட்டார்கள் எனவும் தெரிவித்துள்ளார். vijayadharani பாஜகவில் இணைந்தது குறித்து கருத்து தெரிவித்துள்ள தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை, மக்கள் பணியை vijayadharani செய்யவில்லை என்றாலும் அவரை மரியாதையுடனே நடத்தினோம். ஒருவர் பாஜகவில் இணைந்ததால் இந்தியா கூட்டணிக்கு எந்த பின்னடைவும் இல்லை. கட்சி தாவல் தடை சட்டத்தின் கீழ் நடவடிக்கை எடுக்கப்பட்டு எம்எல்ஏ பதவியை இழப்பார் என்று கூறினார். எம்எல்ஏ பதவியை உதறிவிட்டு பாஜகவில் சேர்ந்த விஜயதரணிக்கு கன்னியாகுமரி தொகுதியில் போட்டியிட வாய்ப்பு வழங்கினால் கள நிலவரம் அடியோடு மாறும் என்று கணிக்கப்படுகிறது. பொன்னாரை ஓரங்கட்டி விட்டு விஜயதரணியை களமிறக்கினால் பொன்னார் ஆதரவாளர்கள் ஒத்துழைக்க மாட்டார்கள் என்ற தகவலும் பரவி கிடக்கிறது. அதிமுகவும் அவர்கள் பங்கிற்கு பெண் வேட்பாளர்களை நிறுத்தும் நிலை வரும் என்று பேசப்படுகிறது. அதிமுக முன்னாள் எம்எல்ஏ நாஞ்சில் முருகேசனின் மகள் ஸ்ரீலிஜா, முன்னாள் அமைச்சர் பச்சமால் ஆகியோரும் வேட்பாளர் பட்டியலில் உள்ளனர். பாஜக வேட்பாளராக விஜயதரணியும் காங்கிரஸ் வேட்பாளராக விஜய் வசந்தும் மோதினால் தேர்தல் களத்தில் வெல்லப்போவது நாடாரா அல்லது vellalar ஆ என்ற சமூக சூழல் உருவாகுவதை தவிர்க்க முடியாது என்று உள்ளூர் மக்கள் தெரிவிக்கின்றனர். பொன்னாரை பகைத்து கொண்டு குமரியில் விஜயதரணியை பாஜக களமிறக்காது என்றும் விஜயதரணிக்கு திருச்சி தொகுதியில் போட்டியிட பாஜக வாய்ப்பு வழங்கும் என்றும் கடைசி கட்ட தகவல்கள் பரவுகின்றன.